நல்லா பின்னாடி கூட ரொம்ப நல்லா பேசுறதுன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா அவரு கேப்டன் விஜயகாந்த் சார் தான் அப்படி நல்லா பேசுவாங்க. சாப்பாடு போட்டாருன்னு சொல்றதுல ஒரு முக்கியமான ஒருத்தர்னா விஜயகாந்த் சார் தான். அவர் வந்து இன்னைக்கு நம்ம கிட்ட இல்லை. எல்லாருமே அவங்க குடும்பத்துல பர்சனலா ஒரு லாஸ் ஆன மாதிரி ஒரு ஃபீல் பண்ணாங்க.
என்னையா காசு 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 பணம் பணம் போங்க நீ உங்க காசு என்னையா.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் நான் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க போறோம். என்னன்னா, நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச, அது வந்து சினிமாலையா இருக்கட்டும், அரசியலையா இருக்கட்டும், நல்ல மனிதாபிமானத்திலையா இருக்கட்டும், எல்லாத்துலேயும் நமக்கு ரொம்ப பிடிச்ச கேப்டன் விஜயகாந்த் சார் அவர் இன்னைக்கு நம்ம கிட்ட இல்லை. இண்டஸ்ட்ரியில எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா பின்னாடி கூட ரொம்ப நல்லா பேசுறதுன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா அவரு கேப்டன் விஜயகாந்த் சார் தான் அப்படி நல்லா பேசுவாங்க. அண்டு ஒரு எம்ஜிஆர் சாருக்கு அப்புறம் எல்லாருமே இவர் வந்து எல்லாருக்கும் சாப்பாடு போட்டாரு சாப்பாடு போட்டாருன்னு சொல்றதுல ஒரு முக்கியமான ஒருத்தர்னா விஜயகாந்த் சார் தான். அவர் வந்து இன்னைக்கு நம்ம கிட்ட இல்லை. நேராக போய் பார்த்துருந்தேன், அவ்வளோ ஒரு க்ரௌடு. ஸோ எல்லாருமே அவங்க குடும்பத்தில் பர்சனலாக ஒரு லாஸ் ஆன மாதிரி ஒரு ஃபீல் பண்ணாங்க. ஸோ அதுதான் அவர் வந்து சம்பாதிச்ச மொத்த சொத்து, நம்ம எல்லாருடைய அன்பு, அந்த மரியாதையும் தான். ஸோ மறுபடியும் சொல்கிறேன், miss you Captain Vijayakanth sir, always we love you. So அவருக்காக ஒரு ட்ரிபியூட் வீடியோ பண்ணியிருக்காங்க ஸ்ரீசக்தி சினிமா சார்பாக. அது ஒரு நிமிஷம் பார்த்துருவோம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படி நான் பேசுகிறேன்.
என்னையா காசு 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 பணம் பணம் போங்க நீ உங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கேயா கொண்டு போக போறீங்க? எனக்குன்னு ஒரு ஏதோ ஒரு இடம் கொடுப்பீங்களா, அது இருக்கும்ல. என் மனைவிக்குன்னு ஒரு இடம் இருக்குன்னு உங்க சட்டத்துல இடம் இருக்கும்ல. என் பிள்ளைக்குன்னு இத்தனை இடம் இருக்குன்னு இருக்குல்ல, அது கிடைச்சா எனக்கு போதும். இந்த விஜயகாந்த் இந்த மக்களுக்காக வாழ்ந்தான் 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 தான் இருக்கணும் இருக்கு.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.